ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நான் கிராமத்து சைடு கத்திரிக்காய் காரக்குழம்பு எப்படி வைப்பாங்க, எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா எப்படி வைப்பாங்க அப்படிங்கிறத நான் காரக்குழம்பு வைக்க போகிறேன். கத்திரிக்காய் போட்டு பார்க்கலாம் வாங்க. அடுப்பத்தை வச்சு வடை சட்டி வச்சுட்டேன்ப்பா. குழம்புக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா. காரக்குழம்புறதுல கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தே போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்திங்கன்னா வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, தக்காளி. இது வந்து கத்திரிக்காய் வந்து நான் நாலு மணிக்கே அரிஞ்சு வச்சிட்டேன். வீடியோ எடுக்கணுன்னு நாலு மணிக்கு அரிஞ்சு வச்சது எப்படி கருப்பாக ஆகாமல் அப்படியே பச்சை பசேன்னு வெள்ளையாக எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு காரணம் என்னென்னா உப்பு மஞ்சத்தூள் போட்டுடணும். நம்ம வாழைக்காயாக இருந்தாலும் சரி கத்திரிக்காயாக இருந்தாலும் சரி அரிஞ்சிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு வச்சோம்னா கருத்து போகாத இருக்கும். வாழைப்பூவாக இருந்தாலும் வாழைக்காயாக இருந்தாலும் கத்திரிக்காயாக இருந்தாலும். அப்புறம் இதில் பார்த்திங்கன்னா தேங்காய் நான் வந்து அரைச்சி வச்சிட்டேன். மணி ஒரு நாலே முக்காலுக்கு அரைச்சிட்டப்பா. மழை வந்ததுங்களா, சரி மழை வந்ததுலாம் கரண்ட் இருக்குன்னு இல்லைனாக்கா என்ன பண்ணுறது அப்படின்னு தேங்காய் வந்து ஒரு மூடி தேங்காய் வந்து அரைச்சி வச்சுட்டேன். புளியை வந்து ஆல்ரெடி ஊற வச்சுட்டேன். நம்ம எவ்வளோ குழம்பு வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம புளி எப்படி சாப்பிடுவோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற வச்சுக்கலாம் புளி. நான் செய்யறதுலையோ பேசுறதுலையோ ஏதாவது பிழை இருந்தால் மன்னித்து விடுங்கள். நான் வந்து கிராமத்து சைடு பொண்ணு, எனக்கு எந்த அளவுக்கு பேசுகிறோமோ அந்த அளவுக்கு தான் நான் பேச முடியும், சரிங்களா? என்ன ஒன்றுனா ஒரு விஷயத்த வந்து ரெண்டு தடவை மூணு தடவை சொல்கிறோம் அப்படின்னாவே கொஞ்சம் ஒவ்வொருத்தர் ஒரு சில பேர் புரிஞ்சிக்காமல் இருப்பாங்க பார்த்தீங்களா? அதுக்காக தெளிவாக வந்து நீங்கள் வந்து அதை தெளிவாக ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த அழுத்தம் திருத்தமாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் ரெண்டு மூணு தடவை சொல்கிறது. சரி பக்கம் எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். அடுத்து இந்த பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் ஒட்டுக்காக போட்டுக்கலாம். ஏன்னா நான் வந்து செல்லு ஒரு கையில் பிடிச்சிருக்கிறேன்னா ஒவ்வொன்றும் அள்ளி போடுறேன் போட்டுட்ருக்கோம், அள்ளி அள்ளி போட்டுட்ருக்கிறோமே அப்படின்றதால தான் எல்லாம் ஒட்டுக்காக கொட்டியாச்சு. ஏன்னா எண்ணெயை நிறைய தானே ஊற்றிருக்கோம், அதனால் எல்லாம் ஒட்டுக்காக போட்டாச்சு. இப்போ வந்து தண்ணியிலேருந்து க கத்திரிக்காய் எடுத்து போட்டுக்கலாம். தட்டில் வச்சுக்கிட்டேன். கத்திரிக்காய் போட்டுக்கலாம்ப்பா. கொஞ்ச நேரம் வந்து கத்திரிக்காய் எண்ணெயிலே வணங்கட்டும்.
சரி, இப்போ தக்காளி பழம் போட்டுக்கலாம். தக்காளி பழம் வணங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு தூவிக்கலாம்ப்பா. இப்போ வந்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதிகமாக போட்டுறாதீங்க, மஞ்சள் வாடை வரும். அந்த குழம்புக்கு தகுந்த மாதிரி மஞ்சத்தூள் போட்டுக்கோங்கப்பா. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்கிறது தான். அது வந்து ஆச்சி மிளகாய்த்தூள். நான் இன்னும் மிளகாய்த்தூள் அரைக்கல, ஹோல்ஸு சின்னதாக போயிட்டு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம்ப்பா. நம்ம வந்து எவ்வளோ குழம்பு வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். அடுத்தது மல்லித்தூள் சும்மா கொஞ்சமாக ஓரளவுக்கு போட்டுக்கோங்க. அந்த எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அந்த எண்ணெயிலே பொடியெல்லாம் கொஞ்சம் வறுபடுற மாதிரி கிளறி விடுங்க. நான் கரண்டி இதிலே வச்சுட்டுனா சுடுது கரண்டி. இந்த மாதிரி எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து ஊற்றி இப்போ இந்த எண்ணெயில் வந்து பொடி கொஞ்சம் கிளறுற மாதிரி பண்ணோம்னா அந்த டேஸ்ட் சூப்பராக இருக்குது, பக்காவாக இருக்குது. நான் அதால் தான் இப்போலாம் எது செஞ்சாலும் அதிகமாக வந்து எண்ணெயில் பொடி வறுபடுற மாதிரியே போட்டுக்கிறது. தண்ணி ஊற்றிக்கலாம்ப்பா.
நான் வந்து இதெல்லாம் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். நாம் குழம்பு எவ்வளோ வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாரி ஊற்றிக்கலாம் இல்லையா, போதும். இது வந்து இன்னும் புளி கொஞ்சம் ஊற்றணும், இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்னும் ஒரு கால் சொம்பு தண்ணி போதும். இதுக்கு மேலே வந்து காய் வேகட்டும். காய் வெந்ததுக்கப்புறம் புளி ஊற்றினா தான் காய் நல்லா வேகும். இது வந்து எண்ணெயில் நல்லா வணங்கிடுச்சு, இருந்தாலுமே கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். கொஞ்ச நேரம் கொதி வந்ததுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சுப்பா. காய் நல்லா வெந்திருக்கு. சும்மா கத்திரிக்காய்லாம் ரொம்ப நேரம் ஆகாது வேகிறதுக்கு. நம்ம எண்ணெயில் நல்லா வணக்கிறோம் இல்லையா, அதிலே ஒரு முக்கால்வாசி வெந்து போச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் குடிச்சு பார்த்துட்டு போட்டுக்கோங்க, உப்பு அதிகமாக போயிட போகுது. அடுத்து வந்து புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இப்போ வந்து இப்போ இந்த புளி ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, அந்த புளி வந்து பச்சை வாடாத வராத அளவுக்கு நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் ஊற்றிக்கலாம்ப்பா. நல்லா கொதிச்சிருச்சுப்பா. என்ன ஒரு மிஸ்டேக் தெரியுங்களா, தண்ணி அந்த ரெண்டாவதாக ஒரு டைம் கால் சொம்பு ஊற்றுறோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி ஊற்றிருக்கக்கூடாது. நீங்கள் வந்து பார்த்து ஊற்றிக்கோங்க. நான் தெரியாமல் ஊற்றிட்டேன். சரி குழம்பு பத்தாது என்னமோ அப்படின்றதால ஊற்றிட்டேன். நீங்கள் வந்து அந்த கால் சொம்பு தண்ணி மட்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு நான் எவ்வளோ தண்ணி ஊற்றினேன் ஃபஸ்ட்டில் அவ்வளோ தண்ணி மட்டும் ஊற்றிக்கோங்க. ஏன்னா அந்த பாருங்க தண்ணியாட்டமே இருக்குது குழம்பு. இது வேணுன்னா சுண்ட வச்சுக்கலாம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டோம்னா சுண்டி போயிடும். அதுக்கான என்ன ரீசன் சொல்கிறது உண்மையை உங்ககிட்ட சொல்லிடணும்ல, அதுக்காக தான். அந்த செகண்ட் டைம் தண்ணி ஊற்றுனது ஊற்றாமல் இருந்துட்டோம்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வந்திருக்கும். அவ்வளோதான். தேங்காய் ஊற்றிக்கலாம்ப்பா. இப்போ தேங்காய் ஊற்றும் போது கெட்டியாயிரும். இருந்தாலும் அது ஒரு குறை தானேன்னு சொல்லிட்டு ம மனசு ரொம்ப கஷ்டப்படும், ஐயோ வீடியோவில் சொல்லாத விட்டுமே அப்படின்னு. நான் என்னோடய வீடியோ பொறுத்தளவுக்கு, என்னோடய சேனலை பொறுத்தளவுக்கு எதுவுமே பொய் இருக்காது. தப்பே செஞ்சாலும் இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிடுவேன். இப்படி செய்யுங்க, இது எக்ஸ்ட்ரா போட்டேன், நீங்கள் வந்து பார்த்து பத்திரமா கவனமாக செய்யுங்க அப்படின்னு உண்மையை சொல்லிடுவேன் நான். சரிங்களா? பாருங்கள், தேங்காய் ஊற்றினோடனே கொஞ்சம் கெட்டியாக போயிடுச்சிங்களா. இன்னும் கொதிச்சதுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். என்னோடய மனசு உறுத்திக்கிட்டே இருந்தது, ஐயோ இந்த ரெண்டாவது டைம் ஊற்றின தண்ணி ஊற்றிருக்கக்கூடாதோ அப்படின்ற மாதிரி உறுத்தலாகவே இருந்தது. நான் எப்பயுமே ஏதாவது ஒன்று மறைக்கணும்னு நினச்சின்னா மறைச்சிட்டுனா எனக்கு உறுத்தல் இருந்துக்கிட்டே இருக்கும், சொல்லியிருக்கலாமோ சொல்லியிருக்கலாமோ அப்படின்னு. உண்மையாக நைட்டுக்கெலாம் தூக்கமே வராது.
நான் எதை செஞ்சாலும் நான் யார்கிட்டயும் பேசினா கூட சரிதான், உண்மையை தான் பேசுவேன், பொய் பேச மாட்டேன். இப்போ அதே பொய் பேசிட்டுனா மனசு உறுத்திட்டே இருக்கும், ஏன் அவங்ககிட்ட நம்ம பொய் சொன்னோம். ஆனால் ஏ நம்மக்கிட்ட வந்து பொய்யா இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் அவங்கக்கிட்ட எதை சொல்லணும் சொல்லக்கூடாது அப்படிங்கிறது அதுக்கு தகுந்த மாதிரி நான் பே பேசிப்பேன். அதில் சில பொய்களும் கலந்து வரும், உண்மைகளும் கலந்து வரும். என்கிட்ட உண்மையாக இருக்கிறவங்ககிட்ட நான் உண்மையாக இருப்பேன். அதுமாரி நீங்கள் எல்லாருமே என்னோடய வீடியோவை விரும்பி பார்க்குறவங்க அப்படின்றதால நான் உண்மையை சொல்லிட்டேன். ஓகேங்களா? தவறாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றுனது தப்பு இல்லைன்ற மாதிரி தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் கெட்டி காட்டி கொடுத்துருச்சு. இன்னும் கொஞ்சம் சூடு ஆறிடுச்சுன்னா குழம்பு கொஞ்சம் கெட்டியாக வந்துடும். போதும், இதை விட இன்னும் என்ன கெட்டியும், அவ்வளோதான்ப்பா. இதுக்கப்புறம் குழம்பு வந்து டேஸ்ட்டு பாருங்கள். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். உப்பு காரம் மட்டும்தானே பார்க்க போகிறோம், வேறு ஒன்றும் இல்லை. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. இது தேங்காய் வந்து நைஸாக அரையில. இது பார்த்திங்கன்னா அம்மா மிக்சி அப்படின்றதால கொஞ்சம் பிளேடு போயிடுச்சு. நான் ஈரோடு போகணும். நான் போயிட்டு வீ வீட்டு வாடகை கொடுத்துட்டு அங்கே இருக்கிற மிக்சி தோசைக்கல் எடுத்துகிட்டு வரணும். இதெல்லாம் முன்னாடி விட்டு தோசைக்கல் இது, எங்கள் பெரியப்பா விட்டு தோசைக்கல் இது. நேற்று தோசை சுடுறதுக்காக, இன்றைக்கி காலையில தோசை சுடுறதுக்காக வாங்கிட்டு வந்தேன். இதில் வரவே இல்லை. ஊற்றி பார்த்துட்டு ஒரு கரண்டி மாவே வேஸ்ட்டு. அதுக்கப்புறம் நைட்டு பத்து மணிக்கு இதை போய் வாங்கிட்டு வந்து, இந்த கல் போய் முன்னாடி வீட்டில் வாங்கிட்டு வந்து தோசை ஊற்றினேன். இப்போ ஈரோடு போவேன். போனேன்னா போயிட்டு வாடகை காசு கொடுத்து, வீட்டு வாடகை கொடுத்துட்டு தோசைக்கல் மிக்சி எடுத்துகிட்டு வந்தேன்னா அதுக்கப்புறம் திரும்ப நான் போகும்போது எல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவேன். வீடியோவுக்காக தான் என்ன பண்ணுறது. இப்போ நான் பொடியில் பொடிலாம் வந்து அரைக்க, கருவேப்பிலை பொடி, முருங்கைக்கீரை பொடி, இன்னும் காரக்குழம்புக்கு நிறையா அரைச்சி ஊற்றுற காரக்குழம்புலாம் இருக்குது. எங்கள் ஊரில் வந்து தனி ஸ்பெஷலாக வந்து கிராமத்து கூட்டு குழம்புன்னு ஒன்று இருக்குது. இப்போ அதெல்லாம் வைக்காமல் இருக்கிறேன். அதை அப்புறம் பார்த்திங்கன்னா வேப்பம்பூ குழம்பு இதெல்லாம் நான் வைக்காமல் இருக்கிறதில்ல. ஏன்னு பார்த்தீங்கன்னா மிக்சி இல்லாமல் தான். டெய்லிலாம் ஒருத்தர் வீட்டில் ஒரு வீட்டில் போய் மிக்சி வாங்கினா கொடுக்க மாட்டாங்க. நான் வந்து அது நான் அதுமாரி வேலையும் வச்சுக்க மாட்டேன். ஏன் நம்மள்தாங்க ஈரோட்டில் க அது மாட்டுக்கு தூங்குது தனியாக வீட்டில். நானும் இல்லை அவங்களும் இல்லை, ரெண்டு பேரும் இல்லாமல் வீட்டில் தனியாக இருக்குது. ஏன் நான் போய் நம்ம மிக்சி எடுத்துகிட்டு வந்து செய்யலாம் அப்படின்றதால தான் இப்போ இந்த வீடியோலாம் நிறையா கொஞ்சம் லேட்டாக தான் வரும். நிறைய இன்னும் நிறைய குழம்பு ரெசிபிலாம் இருக்குது, கண்டிப்பாக நான் போடுவேன். சரிப்பா, எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, பேசுகிறத பற்றி எதுவும் தவறாக நினச்சிக்காதீங்க, ஓகேங்களா? தேங்காய் ஊற்றியுமா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும் நல்லா.
எங்கள் வீதியில் பார்த்திங்கன்னா மணி ஒரு ஆறு மணி ஆறரை ஆயிடுச்சுன்னா போதும், எல்லாருமே வீதியில். நான் ஒரு நாளைக்கு காட்டுறேன் பாருங்கள், அந்த திண்ணையில் உட்காந்துட்டு நாயும் பேசுவாங்க. நான் இன்னும் போகாமல் இருக்கேன். டெய்லி ஏழு மணிக்கெலாம் போயிடுவேன். போயிட்டு பத்து மணிக்கு தான் வீட்டுக்குள்ளேயே வர்றது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாலு மணிக்கு த த கத்திரிக்காய் அரைச்சிட்டு அஞ்சு மணிக்கு தேங்காய் அரைச்சேன் பார்த்தீங்களா. நான் அரைச்சிட்டு உடனே கரண்ட்டு நின்று போச்சு. சரி என்னடா பண்ணுறது, கரண்ட் வந்தால் தான் சமைக்க முடியும் அப்படின்றதால அப்படியே விட்டுட்டேன். இப்போ ஏழு மணிக்கு மேலே தான் கரண்ட்டு வந்தது. நான் நல்லா உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் இன்னும் போகலை. குழம்பு இறக்கி வச்சுட்டு சாப்பாடு வடித்து விட்டேன். கொஞ்சம் சாப்பாடு போட்டு சாப்பிட்டுட்டு தான் போவேன். ஏன்னா போயிட்டு உட்காந்துருந்து பேசிட்டு வர்றதுக்கு பத்து மணி ஆகிடுமா. ஜாலியாக இருக்கும். எல்லாம் கிராமத்து பொம்பளைங்களாம் எல்லாம் ஒன்றா உட்காந்து சேர்ந்து சேர்ந்து பேசும்போது உங்கள் வீட்டில் என்ன சமையல், எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு அப்படி பேசிட்டு இன்றைக்கி இப்படி பொழப்பு போச்சு, அன்றைக்கி அப்புறம் அடுத்தவங்க சொல்லுவாங்க எங்கள் வீட்டில் இன்றைக்கி இப்படி பொழப்பு போச்சு அப்படின்னு. ஜாலியாக இருக்கும். நானும் பத்து மணிக்கு தான் வந்து படுப்பேன். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வைக்கிற டேஸ்ட்டை விட நாளைக்கு சூடு பண்ணி சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு வரும். எங்கள் பக்கத்து வீட்டு அம்மாயி வேறு குழம்பு வச்சிட்டியாடி அப்படின்னு கேட்டு போனாங்க. இன்னும் இல்லை அம்மாயே, நான் காலையில் தரேன், இப்போ நைட்டு தான் வைப்பேன், கரண்ட் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி விட்டேன். பாவம் அந்த அம்மாயி, சரி நான் போய் சாப்பாடு தண்ணி ஊற்றியே சாப்பிட்றாயா அப்படின்ட்டு போனாங்க. ஆனால் அவங்க நேரமே சாப்பிட்டு படுத்துப்பாங்க. இப்போ என்ன டைமு, மணி எட்டு மணி, எட்டேகால். இந்த கரண்ட்டு மட்டும் போகாமல் இருந்தால் ஆறு மணிக்கெலாம் குழம்பு வச்சுருப்பேன். கரெக்டாக ஆறரைக்கெலாம் அந்த அம்மாயி கொடுத்துருப்பேன்ப்பா. சரி அவங்க வந்து கேட்டு போனதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கொடுக்க முடியலேன்னு. சரிப்பா குழம்பு கொதிச்சது போதும், ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் வந்து இந்தமாரி குழம்பு வச்சிங்கன்னா காலையில் வந்து நல்லா கொதிக்க விடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு சிலர் வந்து சூடு பண்ணுறன்ற நே பேரில் குழம்பு மட்டும் சூடு ஏறினோடனே அப்படியே ஆஃப் பண்ணிடுவாங்க. அதுமாரி பண்ணாதீங்க. நீங்கள் வந்து குழம்பு இருந்ததுன்னா சா நைட்டு சாப்பிட்டு மீதி குழம்பு இருந்ததுன்னா நல்லா இது மாதிரி ஒரு கொதி விட்டுருங்க. சும்மா கொஞ்ச நேரம் கொதிச்சா கூட போதும், ஒரு கொதி விட்டு இறக்கிடுங்க. அதேமாரி காலையிலையுமே வந்து ஒரு கொதி விட்டுருங்க, சாயங்காலம் இருந்தாலும் ஒரு கொதி விட்டுருங்க. சூப்பராக இருக்கும் பழைய குழம்பாக. நான் இப்போ நான் இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு வச்சுக்குவேன். அந்த அம்மாய்க்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு நானாகவே ரெண்டு நாளைக்கு வச்சுக்குவேன். சரிப்பா, ஓகே பாய். அவ்வளோதான். சூப்பராக செஞ்சு சாப்பிடுங்க. பாய் பாய். எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க வீட்டில். ஓகேங்களா? குழந்தைங்களாம் பத்திரமா சேஃபாக பார்த்துக்கோங்க. Okay bye.